அது கோவை மதுரையில இந்த மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு நிராகரிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே கல்வி நிதியை வந்து மதுரையில மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு ஏற்றுக்கல, திருப்பி அமைச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசு திருப்பி அனுப்புறீங்க?
ஒன்றிய அரசு
ஏற்கலைங்கிறீங்களா?
ஏற்கல.
இல்லை, எனக்கு என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண்.
தமிழ்நாட்டுல போராட்டம்
இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்லை. பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துச்சு.
நெரிசலான நகரங்கள்லாம் அது ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா மெட்ரோ ரொம்ப பயனுள்ள விஷயமா வேலைக்கு அலுவலகத்துக்கு போறவங்க எல்லாருக்குமே
யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா? அதுக்கு எத்தனாயிரம், 72,000 கோடி நீங்க ஒதுக்கிறீங்க. சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துறதுல பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும். நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு, அது போக பானி இருக்கு, அது போக உந்தூர்லி இருக்கு, அது போக அரசு பேருந்து இருக்கு. அப்ப அதுல போறவன் விழுக்காடு எத்தனை?
வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி இருக்கும்? அயல் நாடுகள்லாம் ஏன் வளர்ச்சி
எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்கிருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லையும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறத வளர்ச்சின்னா 72,000 கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. 300 குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும்போது பெண் குழந்தைங்க ஒரே ஒரு கழிவறை இருக்கு. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா?
வளர்ந்த இல்ல இதே துபாய் சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கிறது சகஜம் தானே சார்?
மெட்ரோ ட்ரெயின் இல்லையே. எதையாவது பேசுங்க தம்பி, நீ வளர்ச்சி வளர்ச்சி.
இல்ல சார், இதே துபாய் சிங்கப்பூர்ல வளர்ச்சி
நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு. முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது 5000 ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வ.உ.சி பேர்ல இருக்க துறைமுகத்திலேயே வேலை 38 விழுக்காடு, 58 விழுக்காடு, 55 விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு 6111 ஏக்கர்ல மறுபடியும் துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்க போற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்ப நீ பிளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போற பிளைட் யாரோடது? அரசோடதான் முதலாளியோடதான்? அரசோடதான் முதலாளியோடதான்? ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு நீ கேட்கறது பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில்
மக்கள் தொகை
கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா? இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
இல்ல
தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல இல்ல சார்,
அந்த வளர்ச்சி வேணுமா? போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமே சொன்னா மெட்ரோ ரயில்ல போயிட்டு வா. அதான் பேசிட்டு அலைய வளர்ச்சி.
எஸ்ஐஆர் திருத்தம் பணி வந்து காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து கடுமையா குற்றச்சாட்டு
யாரு?
காங்கிரஸ், திமுக. தமிழ்நாட்டில் திமுக இல்ல,
நான் கேட்கிறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியாரு? பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும், சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும், இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அதை மறுக்க முடியாது.
திமுக தொகுதியில
இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லும் தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணும்னா தேர்தல் ஆணையம்
தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்து ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்க வா, இன்னைக்கு வாங்க.
இல்ல சார், சார் கேட்டா பதில் மரியாதையா பேசுங்க.
தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா?
அதாவது சார், ஒன்றிய அரசு சொல்றதால
காமெடி பண்ணிட்டு அலையாது. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
அதுதான் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு?
நீதிமன்றத்தில் வழக்கு
எப்படி வழக்கு? இது எதிர்க்கிறேன்னு முடியும். உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதாவது பைத்தியம் ஆயிடுச்சு. கேள்வி கேள்வியா கேள்வி.
மரியாதையா பேசுங்க சார், மரியாதையா பேசுங்க சார்.
நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. நாளை மயிறு ஒரு பத்திரிக்கை, ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டேன் மகரை போடா.